பிரான்சில் யூரோ தாள்கள் சேதமடைந்திருந்தாலும் பயன்பாட்டுக்கு உதவாத நிலையில் இருந்தாலும் அவற்றை தூக்கி எறிய வேண்டாம் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மத்திய வங்கி அல்லது குறிப்பிட்ட தபால் நிலையங்களின் உதவியுடன் அவற்றை மாற்றவோ அல்லது பணத்தை திரும்ப பெறவோ முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அரச சேவைகள் இணையதளத்தின் தகவலுக்கமைய இந்த நடைமுறை இலவசமானது மற்றும் எந்த தொகைக்கும் வரம்பு இல்லை என தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. யூரோ தாள்களை மாற்றுவதற்கு உங்களது வங்கியை நேரடியாக தொடர்பு கொள்வது அல்லது மத்திய வங்கிக்கு செல்ல முடியும். பாரிஸில் உள்ளவர்கள் கஸ்டு பாரிஸ் கிளையை அணுகலாம். பாரிஸில் வெளியே உள்ளவர்கள் மத்திய வங்கியுடன் இணைக்கப்பட்டுள்ள தபால் நிலையங்களை பயன்படுத்தலாம். இங்கு ஒரு விண்ணப்ப படிவத்தை நிரப்பி தேவையான ஆவணங்களுடன் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த செயல்முறையில் சில முக்கிய நிபந்தனைகள் உள்ளன. முதலில் பயனர் சட்டப்பூர்வ வயதுடையவராக இருக்க வேண்டும். மேலும் சேதமடைந்த யூரோ தாள்களை தனது சார்பாகவோ அல்லது வேறு ஒருவரின் சார்பாகவோ சமர்ப்பிக்க முடியும். மாற்றத்திற்காக செல்லுபடியாகும் அடையாள ஆவணம், வங்கிக் கணக்கு விவரங்கள் மற்றும் பணத்தின் தோற்றத்திற்கான ஆதாரங்களை வழங்க வேண்டும். நிறுவனங்களின் சார்பாக பரிமாற்றம் செய்யும் நபர்கள் கூடுதல் சட்டப்பூர்வ ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். தபால் நிலையம் வழியாக விண்ணப்பம் செய்யும் பயனர்களுக்கு ஐயாயிரம் யூரோக்கள் வரை மட்டுமே ஒரு தவணையில் அனுப்பலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.